நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், கூச்சப்பட தேவையில்லை. ஆஹ் வயதுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே இவங்க ரெக்க கட்டி பறப்பாங்கல்ல குடும்பங்கள்ல. பொதுவா பெரியாரிய குடும்பங்கள்ல அந்த சிக்கல் எங்களுக்கு இருக்காது. சத்தமே இல்லாம நாள்தோறும் நடக்கக்கூடிய செயல்பாடுகள் அது பாட்டு நடக்கும். இந்த தாய் மாமன் சீர் கொண்டு வராண்டின்னு பாட்டு பாடுவாங்கல்ல, இருக்கிறதுலயே ஜாதிய ஆதிக்கத்தினுடைய உச்சம் இந்த தாய் மாமன் சீர் கொண்டுட்டு வர்றதுதான். அதை ஒழிக்கப்படணும், அது இல்லாமல் ஆக்கணும். இதுக்கு எதிர்வினைகள் வரலாம், ஏச்சு பேச்சுகள் வரலாம். அது என்ன வந்தாலும் சரி, தாய் மாமா பாசமா இருங்க, வேணான்னு சொல்லலை. கொஞ்சுங்க, தூக்குங்க, யாருக்கும் தெரியாம இன்னைக்கு இருக்க தங்க விலைக்கு எத்தனை தங்கனாலும் வாங்கி போடு, யாரு வேண்டான்னா என்னனாலும் செய்யுங்க. இந்த சீர் கொண்டு வந்து உங்களுடைய தாய் மாமா பாசத்தை காட்டினாதான் அவர் தாய் மாமன் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி இருக்கிறது அப்பட்டமான ஜாதி. என் ஜாதிக்குள்ளதான் என் புள்ள கல்யாணம் பண்ணணும், அது தாய் மாமா மகனா இருக்கணும். அவர் ஊதாரியா கூட இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது, என் ஜாதிக்காரா இருக்கணும்.